கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். எல்லாரும் இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்க. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். தேவரீர் என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீர். தேவரீர் என் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீர். தேவரீர் எல்லார் நடுவிலும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் உயர்த்துவீர். என் அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களுடைய விளக்கை கர்த்தர் தான் ஏற்றுவார். அவர் காரியம் சொல்லட்டுமா? கர்த்தர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பிரகாசமாக ஏற்றுகிறத எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது, எந்த மனுஷனாலும் அழிக்க முடியாது. வேதாகமத்தில் ஒரு வசனம் இருக்குது. சங்கீதம் 18:28 வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. தாவீது சொல்கிறான், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், கர்த்தராகிய தேவன் என் இருளை வெளிச்சமாக்குவீர். மூணு காரியம். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், ரெண்டாவது இருளை, மூணாவது வெளிச்சமாக்குவீர். எப்போ நம்ம வாழ்க்கையில் இருள் நம்ம விட்டு போகும் அப்படின்னா, இருளை போ அப்படின்னு சொன்னால் போகாது. கை காலெல்லாம் அடித்து இருளை விரட்ட முடியும்னா முடியாது. ஆனால் விளக்க கொளுத்தியாச்சுன்னா, லைட்டை போட்டாச்சுன்னா, வெளிச்சம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருட்டுக்கு வேலையே இல்லை. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை இருட்டுக்குள்ளே இருக்குமே ஆனால், உங்கள் குடும்பம் இருட்டுக்குள்ளே இருக்குமே ஆனால், ஏன்னா ஒரு மனுஷன் இருட்டில் இடறி விழுகிறது என்னதென்று அறியாமல் இருக்கிறான். இருட்டுக்குள்ளே நடக்கும் பொழுது அவனால் என்னதில் இடறி விழுகிறானே தெரியாது. ஆனால் கர்த்தர் உங்கள் விளக்கை ஏற்றும் பொழுது முதல் காரியம் இருள் உங்களை விட்டு மாறும். இன்னைக்கு கர்த்தர் உங்கள் விளக்கை ஏற்ற போகிறார். உங்களுக்கு குரோதமாக எழும்பின இருள் உங்களை விட்டு ஓடும். நான் காரில் அதிக பிரயாணம் போகக்கூடிய ஒரு நபர். டே அண்ட் நைட்டு ஊழியத்துக்கு போயிட்டு நானே காரை ஓட்டுவேன். கிட்டத்தட்ட பல லட்சம் கிலோமீட்டர் நான் காரில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதனால் என்னுடைய லைட்டு நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக நல்லா என்னுடைய வியூ தர்ற மாதிரி நான் அடிப்பேன்.
ஏன் அப்படின்னா லைட்டு இல்லைன்னா என்னால் ஸ்பீடாக போக முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அதே போல் தான் நம்ம வாழ்க்கையில் வெளிச்சம் ரொம்ப முக்கியம். இதை நம்மளால் உருவாக்க முடியுமானா இல்லை. யோவான் 1:9, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் பிரகாசிப்பிக்க பண்ண போகிறார். உங்களுடைய விளக்கை கர்த்தர் ஏற்ற போகிறார். விசுவாசிங்க, இதுவரைக்கும் மங்கி எரிந்த திரிய அணையாமலும், மங்கி எரிகிற திரிய அணையாமல் அதை தூண்டி விடுகிற தேவன். தாவீது கூட ஆண்டவர் சொல்லும் பொழுது 1 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 36ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. உனக்காக ஒரு விளக்கு எரியும், உனக்கென்று ஒரு விளக்கை ஏற்றி ஒரு கோத்திரத்தை என் தாவீது நிமித்தமாக நான் வைப்பேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, தாவீதுக்காக ஒரு விளக்கை ஏற்றுகிற தேவன் உங்களுக்காக உங்களுடைய விளக்கை ஏற்ற மாட்டாரா? நிச்சயமாக ஏற்றுவார். நல்லா கவனிச்சுக்கோங்க, துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போகும். நீதிமொழிகள் 24:20, நீதிமானுடைய விளக்கோ பிரகாசமாய் எரியும். உங்கள் விளக்கை கர்த்தர் ஏற்றுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவருடைய விளக்கை தேவரீர் ஏற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் விளக்கை கர்த்தர் ஏற்றுவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.